யார் இந்த sudalaimadan தெரியுமா? பெரிய மீசையுடனும் வலது கையில் அரிவாள், இடது கையில் வேலுடனும் இருப்பார். சுடலை மாடசாமி சிலருக்கு குல தெய்வமாகவும் சில கிராமங்களில் காவல் தெய்வமாகவும் இருப்பவர். திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் இவருக்கு கோவில்கள் அதிகம். ஒருமுறை கைலாயத்தில் வீற்றிருந்த சிவபெருமான் பூலோகத்தில் வாழும் அனைத்து உயிர்களுக்கும் அவைகளின் வினை பயன்படி உணவு அளிக்க கிளம்பினார். சிவபெருமான் இந்த பணியை முழுமையாக செய்து வருகிறாரா என்று பார்வதிக்கு சிறு சந்தேகம் எழுந்தது. உடனே இரு சிறு எறும்பை பிடித்து காற்று கூட புகாத கூண்டில் அடைத்தார். தனது பணியை முடித்து திரும்பிய சிவபெருமானிடம், இன்று அனைத்து உயிர்களுக்கும் உணவளித்து வந்து விட்டீர்களா என்று பார்வதி கேட்டதற்கு, ஆமாம், அதில் என்ன சந்தேகம் என்றார். இந்த கூண்டில் அடைபட்டிருக்கும் சிறு எறும்புக்கும் உணவளித்து விட்டீர்களா என்றபடி கூண்டினை திறந்தார் பார்வதி. அந்த எறும்பின் வாயில் ஒரு அரிசி இருந்தது. பார்வதிக்கு தன் தவறு புரிந்தது. இதை கண்ட சிவன் கோபமடைந்து, சந்தேகமடைந்து என்னை சோதித்த நீ காட்டுப்பேச்சியாக மாறி காடுகளில் அலைந்து கொண்டிரு என்று சாபமிட்டார். பார்வதி மன்னிப்பு கேட்க சிவன் கூறினார், வனபேச்சியாக அலையும் நீ மயானத்தில் என்னை வேண்டி தவமிரு, உரிய காலத்தில் ஏற்கிறேன் என்றார். வனப்பேச்சியான பார்வதி சிவனை நோக்கி தவம் இருந்தார். தவத்தின் பயனாக ஒரு மகனை பெற்றார். இந்த குழந்தை சுடலை முத்துக்களில் இருந்து தோன்றிய குழந்தை என்பதால் சுடலை மாடன் என்று பெயர் வைத்தனர். பிறகு பார்வதி அந்த குழந்தையுடன் கைலாயம் திரும்பினார். ஒரு நாள் நள்ளிரவு நேரம் சுடுகாட்டில் பிணம் ஒன்று எரியும் வாசனை குழந்தை சுடலைக்கு எட்டியது. உடனே சுடுகாட்டுக்கு வந்து எரியும் பிணங்களை எடுத்து தின்றார். பேய்களோடு விளையாடி மகிழ்ந்தார். அதிகாலை கைலாயம் வந்து சேர்ந்தார். காலையில் பார்வதி குழந்தையை கையில் எடுத்தபோது குழந்தையிடமிருந்து பிண வாசனை வருவது கண்டு திகைத்தாள். இது பற்றி சிவனிடம் கூற சிவன், பிணம் தின்ற இவன் கைலாயத்தில் இனி இருக்க முடியாது, பூலோகம் சென்று பிழைத்துக் கொள்ளட்டும் என்றார். இதை கேட்ட சுடலை மாடன், நான் எப்படி பூமியில் வாழ்வது? தினமும் பிணங்களை எதிர்பார்த்து வாழ முடியுமா? எனக்கு ஒரு வரம் வேண்டும் என கேட்டார். சிவபெருமான் என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். சுடலை மாடன், பேய்கள் அனைத்தையும் நானே அடக்கி ஆள வேண்டும். நான் கொடுக்கும் மயான சாம்பலில் அனைத்து நோய்களும் தீர்ந்திட வேண்டும். தீயவர்களை அழிக்க துணை புரிய வேண்டும் என வரம் கேட்டார். சிவனும் சுடலை கேட்ட வரங்களை கொடுத்து பூலோகம் அனுப்பி வைத்தார். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்த லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.